இதெல்லாம் முடிந்ததுக்கப்புறம் kalasapakkam த்துலேருந்து பூண்டி ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும். அந்த பூண்டியில் ஒரு ஓட்டு வீட்டு திண்ணை, அந்த திண்ணையில் போய் வந்து அமர்ந்தாராம். அந்த ஓட்டு வீட்டு திண்ணையில் அமர்ந்தவர் முதல்ல ஒரு 3 வருஷம் ஒரு திண்ணையிலும், அடுத்த ஒரு 16 வருஷம் வந்து இன்னொரு திண்ணையிலும் வந்து அமர்ந்தாராம். 19 வருஷமாக ஒரே இடத்துல வந்து அமர்ந்தார். எங்கேயும் நடக்கவும் இல்லை, எங்கேயும் போகவும் இல்லை. ஒரே இடத்துல வந்து 19 வருஷமாக வந்து அமர்ந்தவர். அப்போது வந்து சுவாமி வந்து ஒரு இடத்துல வந்து அமர்ந்துட்டார் அப்படின்னு விஷயம் தெரிஞ்சு நிறைய பக்தர்கள் வருகை வந்து அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. தினசரி வந்து பக்தர்கள் வருகை அதிகமாச்சு. சுவாமி பார்க்கும்போது பூ பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்து வருவாங்களாம். பூ பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கும்போது சுவாமி வந்து அதை வந்து வாங்கி வச்சுப்பாராம். அவர் வாங்கி வச்சுப்பாராம், அவரே சாப்பிடுவாராம். யார் எது வாயில் சுவாமிக்கு ஊட்டி விட்டாலும் சாப்பிட்டுனே இருப்பாராம், போதும்னு சொல்லவே மாட்டாராம். அவ்வளோ பழத்தை தின்பண்டங்களை சாப்பிட்டாலும் இதெல்லாம் சாப்பிட்டுனே இருப்பாராம். அது ஜீரணம் எப்படி தான் வந்து அவர் வயிற்றுல இருக்குதோ, எப்படி தான் ஜீரணம் ஆகுதுன்னே தெரியாதாம். அத்தனையும் சாப்பிடுவாராம். ஏன்னா நெய்வேத்தியம் சாமிக்காக பிரசாதம் எடுத்துன்னு வந்தாங்கன்னா அது வந்து சாப்பிட்டு வாங்கி வச்சுப்பாராம், யாருக்கு எடுத்துன்னு கொடுக்க மாட்டோம். பக்தர்களும் யாரும் எதுவும் அதை சுவாமியுடைய பொருள்னு சொல்லிட்டு எதுக்க மாட்டாங்களாம். அது குவில் குவிலாக குவிஞ்சு ஒரு ஒரு ரூம், அந்த அறை ஃபுல்லாக வந்து அந்த பழங்கள் தின்பண்டங்கள்லாம் தான் நிறைஞ்சு போயிடுச்சாம். அப்புறம் அந்த வீட்டு உரிமையாளர் வந்து சுவாமிக்காகவே அந்த வீட்டை வந்து கரையம் பண்ணி கொடுத்துட்டு வெளியூர் கிளம்பிட்டாங்க சென்னைக்கு. அவங்க வறுமையில் இருக்கும்போதே சுவாமிக்காக அந்த வீட்டை விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அந்த வீட்டு உரிமையாளர் இப்போ வந்து சென்னையில் பெரிய தொழிலதிபராக இருக்கிறாங்க, சுவாமிக்காக கொடுத்தவங்க. அதன் பிறகு சுவாமிக்கு வந்து எங்கள் தாத்தா தான் வந்து சீடராக வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது, அலங்காரம் பண்ணுறது, அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாமிக்கு நிறைய சீடர்கள் இருக்கிறாங்க. ஆனால் முதன்மை சீடர் வந்து சுப்பிரமணிய சுவாமின்னு சொல்லி எங்கள் தாத்தா இருந்தார். அவர் எப்படி வந்தாருன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு விஷயத்த சொல்கிறேன். சுவாமி நடமான காலத்துலேருந்து எங்கள் தாத்தாவுடைய அம்மா அவங்க வந்து சுவாமி நடமா வீட்டில் இருக்கிற கூழோ கஞ்சோ இதை வந்து சுவாமி நடமா வந்து ஊட்டிட்டு வருவாங்களாம். அப்புறம் சுவாமி ஒரு திண்ணையில் வந்து அமர்ந்ததுக்கப்புறம் வந்து சாமி வந்து அந்த டெய்லியும் வந்து சாமி இந்த இடத்துல சுத்தம் பண்ணி கோலம் போட்டு இருந்தாங்களாம். அப்போது ஒரு டைம் வந்து எங்கள் பாட்டி வந்து மனம் உடைஞ்சி இருக்கும்போது சாமி வந்து கேட்குறாராம், ஏம்மா ஒரு மாதிரியா இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சாமி உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, எனக்கு பிறந்தது வந்து 3 பசங்க, 2 பேரும் நல்லா இருக்கிறாங்க. ஆனால் வந்து சுப்பிரமணி மட்டும் டைலர் வேலை தெரிஞ்சு வச்சுக்கின்னா ஒழுங்காக குடும்பத்தை பார்க்காம ஊதாரித்தனமாக சுற்றி நிற்கிறான், அவன் என்ன பண்ணுறதுன்னே தெரில சாமி, ரொம்ப கஷ்டமாகுது அப்படின்னு சொல்லும் போது இப்போ சுவாமி சொல்கிறாராம், நீ கவலைப்படாதம்மா, நான் கடை விரிக்க போகிறேன், நிறைய வியாபாரம் நடக்கும், உன் பையன் கல்லால் உட்காருவான், அதனால் நீ கவலைப்பட தேவையில்ல அவனை பற்றி அப்படின்னு சொன்னாராம். அவர் சொன்ன அந்த அன்னைக்கு சொன்ன அந்த வாக்கு தான் சுவாமி வந்து சுப்பிரமணிய சுவாமி வந்து எங்கள் தாத்தா வந்து ஒரு சீடராக வந்து ஏற்றுனார். எங்கள் பாட்டிக்கு கொடுத்த வாக்கு. சுவாமி எங்கன்னா நான் திண்ணையில் அமர்ந்திருக்கும் போது தாத்தா போவாராம், எதனா இதட்றா அதட்றான்னு சொல்லி எங்கள் தாத்தா வந்து திட்டு வரான் சுவாமி. எங்கள் தாத்தா எடுத்து எடுத்து கொடுப்பாராம். அப்படியே வந்து சுவாமி வந்து கூடவே இருந்தார். இது முடிஞ்சு அதுக்கப்புறம் சில நாட்கள் கழித்து சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்க. சுவாமி ரொம்ப நாளாக அவங்க துணிகள்லாம் அப்படி இருக்குது, சொக்காக்கு மேலே சொக்கா போட்டுன்னுக்கிறீங்க, இந்த துணியெல்லாம் கட்டிட்டு உங்களுக்கு பக்தர்கள் வந்து அபிஷேகம் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னு சொல்கிறாரு. எங்கள் தாத்தா கேட்கும் போது சரிப்பா ஒரு 2-3 நாள் போட்டோம் யோசிச்சு சொல்கிறேன்னு சொன்னாராம். அப்புறம் 2-3 நாள் கழிச்சு வந்து திருப்பி வந்து எங்கள் தாத்தா போய் கேட்குறாராம் பணியோடு, சுவாமி இந்த மாதிரி வந்து அன்றைக்கே நான் கேட்டேன் உங்ககிட்ட, உங்களுக்கு புது துணி போட்டு அலங்காரம் பண்ணலாம்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னு சொல்ல, சரிடா பண்ணிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்குறாராம். என்ன பண்ணுறான்னா சுவாமி மேலே ஒரு 10 சொக்கா 20 சொக்கா மேலே தான். ஒரு சொக்கா கைட்டும் போது உள்ளேருந்து பூச்சி வருதான், பல்லி வருதான், தேள் வருதான், இது எல்லாமே சுவாமியுடைய உடலுக்குள்ளே தான் இருக்குது, அந்த சொக்காக்குள்ளே தான் இருக்குது. அப்புறம் ஒரு சொக்கா வந்து அவர் தோலோட ஒட்டின்னு தான் 2-3 சொக்கா. சரி கத்திரி எடுத்து கட் பண்ணுறாராம் தாத்தா. கட் பண்ணும்போது இசைக்கிறான்னா சாமியோட தோலோடு எடுத்துன்னு வந்தான் ரத்தத்தை. பார்த்தா அந்த சாமியுடைய ரத்தம் தெரியுதான் அந்த தோல் பிச்சோன்னே. உடனே மழக்கம் போட்டு கீழே விழுந்தவர். அப்போ சொல்கிறாராம் சாமி, ஏன்னா இது எவன் எங்கேருந்தோ எவன் போட்டதை நான் எடுத்து போட்டுக்கினேன், இதெல்லாம் நான் தாங்கிக்கிறேன், நீ ஏன்டா இதெல்லாம் நீலாம் தொட்டா தாங்க மாட்டேன், அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பொறுமையாக கத்திரி எடுத்து எங்கள் தாத்தா கட் பண்ணுறான்னா சாமி வந்து அன்னைக்கு தான் வந்து முத முதல்ல வந்து சுவாமிக்கு வந்து சித்ரா பௌர்ணமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணாங்க. அப்புறம் டெய்லியும் வந்து என்ன காலை நித்திய அபிஷேகம் பண்ண ஆரம்பித்தாங்க சாமிக்கு.